சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் பரிதாப ஒரு நிலையை உன்னிடம் கூறத்தான் வந்தேன். கேள். இதை கேட்டால் மனம் குலுங்கி சிரிப்பாய். அப்படிப்பட்ட காரியத்தை தான் மிகவும் அழகாக செய்து கொண்டிருக்கின்றார் உன் துணை. அவரை பற்றி முழுமையாக கேட்க தயாராக இருக்கிறாயா? வாழ்க்கையில் அவருக்கு கிடைத்தது அழகான வாழ்க்கை, அழகான துணை. ஆனால் அதன் அருமை தெரியாமல் இப்பொழுது ஒரு வருடத்தில் சிக்கி தவிக்கிக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்கிறாரோ, எங்கு இருக்கிறாரோ, அவர் எனக்கு வேண்டும் சாயப்பா என்று அனுதினமும் நீ இன்னும் அன்பை கொட்டி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாய். அந்த அன்பை பெறுவதற்கு உன் துணைக்குத்தான் அருகதை இல்லாமல் போய்விட்டது. என் அன்பு குழந்தையே, யார் மீது அன்பு வைக்கிறோம் என்பது அவசியமான ஒன்று. அதற்கு தகுதி இல்லாதவர்கள் மேல் வைத்துவிட்டு ஐயோ எனக்கு திரும்ப அன்பு கிடைக்கவில்லையே என்று நீ அழுது புலம்பினால் அதற்கு யாரும் பொறுப்பாக மாட்டார்கள். ஒருவரை நம்புகிறாய் என்றால் அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் தகுதி உள்ளவர்களா என்று பார். அந்த தகுதி இருக்கிறது என்று தெரிந்தாலே தம் நம்பிக்கை இல்லாதவர்களின் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு எனக்கு நம்பிக்கை துரோகம் நடந்துவிட்டது என்று கூறி அழுதால் இங்கே யாரும் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஓ என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் அழகாக அதிசயங்களை நான் செய்ய காத்திருக்கிறேன். அப்படியானால் அதை உன் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் உன்னை இழந்து சென்றவர்களையும் உன்னை விட்டு தவிக்க விட்டவர்களையும் நினைத்து தவிக்கிறாய். நான் என்ன செய்வேன்? இப்போது உன் துணையின் பரிதாபத்தை பற்றி சொல்லட்டா? உன்னிடம் இருக்கும் வரை உன் துணை இப்போது மற்றவர்களின் பேச்சை கேட்டுத்தானே நடந்து கொண்டிருக்கிறார். உன் பேச்சை கேட்டு நடந்தால் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறி இருக்குமே. அது கேட்காத காரணம்தானே நீ ஒரு புறமும் உன் துணை ஒரு புறமும் இணைந்து வாழ்க்கையை இப்படி அன்பு இப்படி பிரிந்திருக்கிறார்கள். எல்லாம் மறந்து எல்லாம் இழந்தாலும் உன் துணையின் எண்ணம் மட்டும் இன்னும் உனக்கு சுத்தமாகவில்லை. ஒருவரது காலில் விழுந்து அந்த கெட்ட செயலை செய்ய வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அது தவறான செயல்தானே. இப்படி நினைத்து வாழ வேண்டுமா? இந்த வாழ்க்கை அப்படி வாழ வேண்டுமா? அப்படி அந்த கெட்ட தீய சக்தியால் என்ன கிடைக்கிறது? உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டால் எத்தனை அழகாக வாழ்க்கை அமையும். இவர்களெல்லாம் தெரிந்தும் பார்க்க இவர்களை தடுத்து நிறுத்தினாலும் அதை தவறென கூறுவார்கள். அடிபட்டு வந்தால்தான் இவர்கள் அனைவரும் திருந்துவார்கள். இப்படி இருப்பவர்களை எண்ணி நீ வருத்தப்படாதே. மேலும் மேலும் உன் சாயப்பா இறங்கிக் கொண்டிருக்கும். இதுவரை நினைத்து உன் வாழ்க்கையை வெறுமென விட்டுவிடாதே. உன் வாழ்க்கையை அழகாக உன் சாயப்பா நான் இருக்க காத்திருக்கின்றேன். உன் பதிலுக்காக நல்லதொரு பதிலை சொல். வாழ்க்கையை அழகாக மாற்றித் தருகிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.